உம்மை துதிக்கின்றோம் தேவனே, உம்மை துதிக்கின்றோம். உமது நாமமும் சமீபமாய் இருக்கிறது என்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது.
நல்ல ஒரு வசனம் மறுபடியும் வாசிக்கலாம்.
உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம். உமது நாமம் சமீபமாய் இருக்கிறது என்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது.
அதிசயமான கிரியைகள். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கலாம்.
இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன.
அந்த வசனத்துல தொடர்ந்து வாசிக்கும் போது கர்த்தர் வந்து 7 நாளிலேயும் தன்னுடைய கிருபையினால எல்லாத்தையும் படைத்துட்டார் ஏசப்பா. இதற்கு அடையாளமே நாம தான். உலகத்துல வானம், இந்த பூமி, சுடர்கள், அதுல நிலா, சூரியன், நட்சத்திரங்கள், பூமியில புல் பூண்டுகள், பச்சிலைகள், அப்புறம் சின்ன சின்ன தாவரங்கள், சின்ன சின்ன பூச்சிகள், விலங்குகள், மனிதர்கள், நாம தான் எல்லாமே இதற்கான சாட்சிகள். அவருடைய நாமங்களை நம்ம பார்க்கணும்னா யாத்திராகமம் 15:3, அப்புறம் 34 அதுல 5-6 வசனங்களை வாசிப்போம்.
கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
கர்த்தர் என்பது அவருடைய நாமம். 34 5-6 வாசிக்கலாம். யாத்திராகமம்.
கர்த்தர் ஒரு மேகத்தில் எழும்பி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்திற்கு நின்றார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறபோது அவர், கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமும் உள்ள தேவன்.
அவருடைய நாமம் என்ன? இரக்கம், சாந்தம்,
கிருபை.
மகா கிருபை, இதெல்லாம் அவருடைய நாமமாக இருக்கிறது. நம்ம என்ன பண்ணணும்னா வச்சுங்களேன், உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உமது நாமம் சமீபமாய் இருக்கிறது என்று அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது. எல்லாமே அவரை துதித்து மகிழ்கிறது. நம்மை தவிர, இந்த மனிதர்களை நம்மை தவிர உலகங்கள் எல்லாமே அவருடைய நாமங்கள். பகல் அன்று அவர் பகல் இரவை படைத்தார், அதே மாதிரிதான் இன்னும் பகல் அந்த இரவு மாறவே இல்லை. ஆனா மனிதராகிய நம்ம வந்து நம்ம கிட்ட இன்னும் அந்த இது இருக்குது. அடுத்து இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன். சங்கீதம் 110 அதுலயும் அப்புறம் ஏசாயா 2:4 கர்த்தர் வந்து ஜாதிகளுக்குள்ளே நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
நியாயம் தீர்ப்பது மனிதர்களாகிய நம்ம அதுக்கு தகுதி அற்றவர்கள். ஒருவருக்கு ஒருவர் நம்ம அந்த காரியத்தை நம்ம எடுத்துக்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில. அடுத்தவங்களை பற்றி அப்படி பேசுறது அதெல்லாம் நமக்குள்ளார இது இருக்கக்கூடாது. இனிமே அந்த காரியங்கள் இருந்ததாலே இனி வரும் காலங்களில் அது கர்த்தருடைய காரியம் மட்டுமே. மூன்றாவது வசனம் இது வந்து இந்த வசனங்கள் வந்து ஒன்றுக்கும் முரண்பாடா இருக்கிறது. இது இரண்டாவது நான் லாஸ்டா சொல்றேன். பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது, அதன் துன்மார்க்கர் அது தூண்களையும் நான் நிலைநிறுத்துகிறேன். வீம்புக்காரரை நோக்கி வீம்பு பேசாதீங்கள் என்றும் துன்மார்க்கரை நோக்கி கொம்பை உயர்த்தாதீர்கள் என்றும் சொன்னேன். உங்கள் கொம்புகளை உயரமாய் உயர்த்தாதீர்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதீர்கள். இந்த வசனத்துல பார்த்தோம்னா கொம்புகள் அப்படிங்கிறது துன்மார்க்கருடைய கொம்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமை, மேட்டிமை, அகந்தை, அப்புறம் எரிச்சல்கள், இவைகளெல்லாம் இருக்கிறது. இதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து தேவனுடைய இதுக்கு சொல்றான், ஏசப்பா வந்து அந்த ராபோஜனத்துல அவரு இருக்கும்போது யூதாஸ் காரியோத்து தான் தன்னை காட்டி கொடுக்க போகிறான்னு தெரியும். அதை நாங்க சொல்லியிருந்தா, அவர் அங்க வெளிப்படுத்தியிருந்தா வச்சுங்களேன், அங்க உள்ள சீஷர்கள்லாம் சும்மா விட்டுருப்பாங்களா? துன்மார்க்கரே நேசிக்கிற தேவனாச்சதில்ல அவரு. அதனால என்ன பண்ணாரு, அவர் நமக்கான உவமைகளை அதுல நமக்கு வெளிப்படுத்திருக்கிறாரு. எதா இருந்தாலும் சரி, அதை நான் வந்து ஒரு உவமையா சொல்லணும்னு சொல்லி யார் மனசையும் புண்படுத்துவதாகவும் நேரடியாகவும் எது பேசக்கூடாது. அப்புறம் இந்த விபச்சார ஸ்திரீ இருக்கும் பொழுது எல்லாரும் கல் ஏறி வரும்போது ஒண்ணு நீ ஃபர்ஸ்ட் சோதிச்சாரீங்க, அடுத்தவங்க மேல நம்ம எதுவும் நம்ம சொல்ல தேவையில்லை. மூன்றாவது காரியம், அடுத்த காரியம் நமக்கு கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வனாந்தர திசைகளிலிருந்தும் ஜெயம் வராது. ஐயா சொன்ன மாதிரி இப்போ பாடல் நாம பாடணும்ல, அதுல சொல்லப்பட்ட இயேசுவின் ரத்தம் ஜெயம், ஜெயமோ கர்த்தரால் வரும். எங்கிருந்து மனிதர்களிடத்திலிருந்து நமக்கு எதுவுமே வராது, ஒரு ஒத்தாசையும் வராது. ஒத்தாசை வரும் பருவங்களின் நேராக என் கண்களை ஏறெடுக்கிற வானத்தை பூமியை படைத்த ஒரே தேவன் அவரிடத்துல இருந்து மட்டும்தான் எல்லாமே நமக்கு வரும். ஜெயம் தருகிற தேவன் அவரா இருக்கிறாரு. அடுத்த வசனத்தை படிக்கலாம்.
தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
நம்ம சொன்னது போல மனிதர் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒருவர் வந்து இங்க எப்படி வேணாலும் ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்தி ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து சில சபைகள் நடக்கிற, நம்ம சபைகள் அப்படி இல்லை, அப்படி இருக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வை நீ பார்க்கணும்னு வச்சுங்களேன், அற்பமான மனிதரை உயர்த்துவார். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், இது ஆயக்காரர், அப்புறம் வந்து பரிசேயர், ஆயக்காரர், அந்த இதை நம்ம பார்த்தோம்னா அதில் சொல்லி போட்டிருப்பாங்க, உனக்கு நான் காணிக்கை தரேன், தசமாபாவை தரேன், இரவு பகலும் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஜெபத்தை ஏறெடுக்க மாட்டாங்க. ஆனா வரி வசூலிக்கிறவங்க தங்கள் கண்களை கர்த்தருக்கு ஏறெடுக்க முடியாம தன் உள்ளத்தை நொந்து ஜெபம் பண்ணுவான், அவருடைய ஜெபம் அங்க கேட்கப்படும். அப்ப நீ அங்க நம்ம எப்படியாப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இருதயத்தின் எண்ணங்கள், மனிதருக்கு எண்ணங்களுக்கு படியாக கர்த்தர் உயர்வும் தாழ்வும் நமக்காக வைத்திருக்கிறார். ஆசீர்வாதமும் சாபமும் இரண்டுமே நம்மள எதிரில தான் இருக்கு. நம்ம கண்களை, உலக கண்கள், ஆவிக்குரிய கண்கள் இரண்டு இருக்கிறது. அது திறக்கப்பட்டால் ஒழிய, உலக கண்கள் திறக்கப்பட்ட அந்த உலகம் நமக்கு என்ன பண்ணும்? பொய்யான அன்பு, அரவணைப்பு இப்படி காட்டும். அது நமக்கு இன்பமா தோன்றும். ஆனா கர்த்தருடைய பார்வையில பார்க்கும்போது கொஞ்சம் பாடுகள் இருந்ததாக இருக்கும். ஆனா அது நித்திய சந்தோஷத்தை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாலும் தேவன் நியாயாதிபதி ஒருவரை தாழ்த்தி அவர் கையில தான் அதுவும் இருக்குது. நம்ம அது மனிதருடைய செய்கைகளுக்கு தக்கதாக அது நமக்கு அளிக்கப்படும், உயர்வும் தாழ்வும். அடுத்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது, இந்த வசனங்களை பார்க்கும்போது ஒரு தப்பான புரிதல் நமக்குள்ளார இருக்கக்கூடாது. கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது, அதிலிருந்து வார்க்கிறார். பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரும் அதில் வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள். இதற்கான ஒரு வசனத்தை நம்ம பார்க்கணும்னா வாசிக்கலாம். எரேமியா 25:15-16. கர்த்தருடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த வசனம் இருக்கிறது. கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம். எரேமியா 25:16, 15-16 சத்தமா வாசிக்கலாம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னை நோக்கி, நான் உன்னை அனுப்புகிற ஜாதிகள் குடித்து நான் தங்களுக்கு அனுப்பும் பட்டயத்தால் அவர்கள் தள்ளாடி புத்தி கெட்டு போகும்படி இந்த உக்கிரமாகிய மதுபானத்தை பாத்திரத்தை நீ என் கையிலிருந்து வாங்கி அவர்கள் எல்லாருக்கும் அதிலே குடித்துக் கொடு என்றார்.
இது கர்த்தருடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நீதிமொழிகள் சொல்கிற போல அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? அவருடைய கோபத்துக்கு நம்ம நீங்களாக்கி, அதாவது சொல்லப்பட்டவருடைய காரியங்களுக்கு எல்லாமே நம்ம தப்பி அவருக்கு பிரியமான பிள்ளையாக நடக்கணும். எனக்கு என்னுடைய தியானத்திற்கு இந்த வசனம் எப்படி இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், ஏசப்பா வந்து நம்ம கிட்ட இருந்து சில காரியங்கள் எல்லாம் பிடுங்கிட்டாரு. பிடுங்கி அவர் கையில வச்சு ஊட்டுறாரு தனியா. ஆனா துன்மார்க்கத்தனமா நம்ம என்ன பண்றோம், நாய் தன் கக்கினது தின்ன திரும்புவது போல நம்ம மறுபடியும் அதை போய் நம்ம எடுக்கிறோம். நம்ம பழைய காலங்களில் உள்ள அந்த கெட்ட ஜென்ம சுபாவங்கள், கெட்ட சுபாவங்கள் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் போய் நம்ம மீட்டு கொண்டுட்டாரு அவரு. மறுபடியும் போய் நம்ம அதை எடுக்கிறோம். அதுதான் அவர் வெளிப்படுத்துகிறாரு.
மறுபடியும் அந்த வசனத்தை வாங்க. கலங்கி பொங்கின மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது, அதிலிருந்து வருகிறார். பூமியிலுள்ள துன்மார்க்கரோ யாவரும் அதில் வண்டல்களை உறிஞ்சு குடிக்கிறார். அப்படி இருக்கக்கூடாது. கீழே உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா, நானும் என்றென்றைக்கும் இதை அறிவித்து யாக்கோபின் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நானும் இதை அறிந்து அல்ல, அறிவித்து. அப்படின்னா கர்த்தர் துன்மார்க்கரையும் நேசிக்கிற தேவனாச்சுதே அவரு, நம்மளை கொண்டுதான் அவங்களை திருத்தணும். அப்ப நமக்கு முன்னாடி கர்த்தரை அறியாத ஒரு பிள்ளைகள், அதாவது யாராச்சும் அப்படி இருந்தா மதுபான பிரியராக கூட இருக்கலாம். இவங்க இருந்தா ஒண்ணும் நம்ம தேவையில்ல. ஒரு நான் வீடியோல கூட ஒரு வீடியோல கூட நான் பார்த்தேன், நீதிமொழிகள்ல மதுபானம் பாத்திரத்தில் பளபளப்பாக மின்னும் போது நீ அதை பாராதே அந்த வசனங்களை தொடர்ந்து ஒருவர் வந்து ஒரு வாலிபர் வந்து அங்க உள்ள மதுபான கடைக்கு முன்னாடியே நின்று சுவிசேஷம் சொல்லுவாரு. அங்க உள்ளவங்களும் அதை பார்ப்பாங்க. அதுல நமக்கு அங்க மனம் திரும்புறாங்களோ இல்லையோ, நம்ம கர்த்தரை பத்தி அங்க சொல்றோம். ஒரு இருதயமாச்சும் அங்க திரும்பினா பரலோக ராஜ்யம் அங்க மகிழும். கடைசி வசனத்தை வாசிக்கலாம்.
துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
இங்க துன்மார்க்கன் நம்ம கோலியாத்தை எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பராக்கிரமசாலி, அவன் வந்து துன்மார்க்கத்தனமா இந்த உலகத்துக்கு அந்த நம்ம தான் நமக்குள்ளார இருக்கிற கெட்ட எண்ணங்கள் தான் கோலியாத்து. அந்த கல்லுங்கிறது வந்து சத்தியமான வார்த்தை. அது போய் பதிக்கப்பட்டதுன்னா அந்த துன்மார்க்கர் அந்த கொம்புகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, பெருமை, அகந்தை, மேட்டிமை இவைகளெல்லாம் ஒழிந்து கருணை, அன்பு, நீடிய சாந்தம், பொறுமை இவைகளெல்லாம் நமக்கு கற்றுத்தருகிற அந்த சத்தியமாக ஒன்று இருக்கும். அந்த கருக்குள்ள பட்டயம் அதை விட்டு துன்மார்க்கரின் கொம்புகள் வெட்டப்பட்டு நீதிமான்கள் கொம்புகள் உயர்த்தப்படும். நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தைகளை சொல்ல எனக்கு தகுதி அற்றவன் உண்மையில. ஏன்னா போன வாரத்தில் நடந்தக்கூடிய இது என்னோட சாட்சியாக இருக்கட்டும். போன வாரங்களில நடந்தக்கூடிய ஒரு காரியம், நான் என்னுடைய தாயார்கிட்ட அப்படி ஒரு கடினமான தலை முடிக்குன்னு ஒரு பேரை, கொச்சையான ஒரு பேரை சொல்லுவாங்களா, இப்படியாக நான் சொல்லி பயங்கர மன உளைச்சலுக்கு அவங்களை ஆளாக்குனா, கூட்டை விட்டு சும்மா அப்படி போற மாதிரி, அது பிசாசு என்ன தோன்றனால என்னன்னு தெரியல, அப்படி போகும்போது ஒரு ஒண்ணுமே அங்க ஒரு பிரச்சனை அங்க அப்படி நடந்துட்டு. ஆனாலும் நான் போயிட்டு என் தாயார் இடத்துல மறுபடியும், அம்மா நான் உங்களோட அப்படி பேசிட்டேன், நீங்க என்னை மன்னிக்கிறீங்களோ இல்லையோ, நான் என்னை மனசு நான் கேட்கல, என்னை மன்னிச்சிங்க அப்படின்னு நான் ஒப்புரவாகிட்டேன், உங்ககிட்ட ஒப்புரவாகிட்டேன். அவ்வளோ நீங்களும் ஒரு ஒரு காரியங்கள் ஏதாச்சும் இருந்தா, மனஸ்தாபங்கள் ஏதாச்சும் இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு மனம் விட்டு பேசி பண்ணுங்க. இதை நான் தகுதியற்ற தான், தகுதியுள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பேசுகிறேன். தகுதி உள்ளவர்களை நீங்கள் அந்த வார்த்தைகளை கேட்டு தேவனுடைய பிள்ளை என்ற தகுதியை பெற்று அவருடைய நியாய தீர்ப்பிலும் அவருடைய வருகையிலும் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறது என்று நான் வாழ்த்துக்கிறேன். ஏதாச்சும் குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். தேவனுக்கு நன்றி.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமோ? Praise the Lord.
ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல ஆலோசனைகளுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்பொழுது நம்ம ஜெப விண்ணப்பங்களுக்கு நேராக கடந்து செல்லலாம். ஒரு சில விண்ணப்பங்கள் நம்மளுடைய பாதப்படியில நம்ம ஜெபிக்கலாம். நம்முடைய சபைக்காக தேவன் தாமே நம்முடைய சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்.